கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த Divine Morning Dew என்கிற அந்த பாட்காஸ்டை கேட்டுக்கொண்டிருக்கிறதான உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தினால் என்னுடைய ஸ்தோத்திரங்களையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கான வேத வசனம் கலாத்தியர் 5:22-23 வசனங்கள். ஆவியின் கனியோ அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம், சாந்தம், இச்சையடக்கம், இப்படிப்பட்டவைகளுக்கு விரோதமான பிரமாணம் ஒன்றுமில்லை. இன்றைக்கான முதலாம் சுளையாகிய அன்பை குறித்து நான் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். அன்பு என்ற சொல்லுக்கு 4 சொற்கள் கிரேக்க மொழியில் பயன்படுத்தப்படுகின்றன. பிலியோ என்பது சிநேகிதருக்குள் காணப்படும் அன்பு. ஈரோஸ் என்பது கணவன் மனைவியிடையே காணப்படும் அன்பு. ஸ்டார்கே என்பது குடும்பத்தில் உறவினர்கள் மத்தியில் காணப்படும் அன்பு. அகாப்பே என்பது தெய்வீக அன்பு என்பதாகும். கர்த்தர் நம்மிடத்தில் வெளிப்படுத்தியது அகாப்பே அன்பாகும். தேவன் அன்பாகவே இருக்கிறார் என்று வேதம் நமக்கு கூறுகிறது. அந்த அன்பினாலே தான் தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார் என்று சொல்லி யோவான் 3:16 வசனத்துல அவருடைய அளவில்லாத அன்பை நாம் பார்க்கிறோம். நாம் பாவிகளாய் இருக்கையில் கிறிஸ்து நமக்காக மரித்ததுனால தேவன் நம்மேல் வைத்த தமது அன்பை விளங்க பண்ணுகிறார். ரோமர் 5:8 வசனத்துல நாம் இதை பார்க்கிறோம். கிறிஸ்து நம்மேல் வைத்த அன்பினாலே தம் ஜீவனையும் பாராமல் பாடுகளையும் வேதனையும் சகித்து சிலுவையில நமக்காக மரித்தார். மீண்டும் உயிர்த்து நமக்காக ஒரு வீட்டை பரலோகத்தில் ஆயத்தம் செய்ய போயிருக்கிறார். நம்மை அழைத்து செல்ல மீண்டும் வருவார். ஆவியானவரின் கனியாகிய அன்பு, பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவராகிய திரியேக தேவன் நம்மேல் அன்பு வைத்திருக்கும் போது நாமும் அவர் மேல் அன்பு கூற கடனாளிகளாயிருக்கிறோம். அவரிடத்திலிருந்து பெற்ற அன்பை மற்றவர்களுக்கு காண்பிக்கும் போது, மற்ற அன்புகளை விட தெய்வீக அன்பை காண்பிக்கும் போது தேவன் அங்கு மகிமைப்படுகிறார். ஒருமுறை கார்ல் ஈடித் என்னும் கணவன் மனைவியாக அமெரிக்காவில் வாழ்ந்து வந்தார்கள். அவர்களுக்கு பிள்ளைகள் இல்லை. ஆனால் இருவரும் ஒருவரில் ஒருவர் அன்பு நிறைந்தவர்களாக 23 வருடங்களாக குடும்பமாக வாழ்ந்து வந்தவர்கள். கார்ல் அரசாங்கத்தில் வேலை செய்கிறவராய் இருந்தபடியினால் பல்வேறு இடங்களுக்கு வேலை மாற்றம் செய்யப்பட்டு ஆங்காங்கே வேலை செய்து வந்து கொண்டிருந்தார். ஒருமுறை அவருக்கு ஜப்பானில் உள்ள ஓகினோவா என்னும் இடத்தில் போக வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது. அதனால் அங்கு சென்ற பிறகு அவர் எழுதும் கடிதங்கள் குறைந்து விட்டது. தன்னுடைய மனைவியும் ஒருவேளை வேலை பளு அதிகமாக இருக்கும் என்று ஈடித் நினைத்து கொண்டார்கள். ஒரு நாள் அவரிடமிருந்து கடிதம் வந்தது. நம் திருமண வாழ்வு முடிந்து விட்டது என்று அதில் எழுதப்பட்டிருந்தது. அவர் அங்கு ஜக்கோ என்னும் 19 வயது நிரம்பிய பெண்ணை திருமணம் செய்து கொண்டார் என்ற செய்தி வந்தது. பெரிய இடியை போன்ற இந்த செய்தி வந்த போதும் ஈடித் கர்த்தரை விசுவாசிக்கிற சகோதரியாக இருந்தபடியால் அவர்கள் மேல் கோபப்படாமல் பரிதாபப்பட்டார்கள். எப்போதும் தன்னையே சார்ந்து ஜீவிக்கிற தன் கணவன் இப்போது என்ன செய்வாரோ என்று சொல்லி யோசித்துக் கொண்டிருந்தார்கள்.
கார்லிடமிருந்து அவர்களுக்கு 2 குழந்தைகள் பிறந்ததாக கடிதம் வந்தது. இந்த சகோதரி அந்த பிள்ளைகளுக்கு பரிசுகள் வாங்கி அனுப்பினார்கள். சிறிது நாட்கள் கழித்து அவர்களுக்கு கடிதம் வந்தது. நுரையீரல் கேன்சரினால் கார்ல் பாதிக்கப்பட்டு ஆஸ்பத்திரியில் இருப்பதாகவும் பணம் இல்லாமல் அவதிப்படுவதாகவும் வந்த செய்தியை கேட்டு பணத்தையும் அனுப்பி வைத்தார்கள். சிகிச்சை பலனளிக்காமல் கார்ல் இறந்த பின் ஈடித் ஜாக்கோவின் 2 பிள்ளைகளையும் படிக்க வைப்பதற்காக அமெரிக்காவிற்கு அனுப்பி வைக்க சொல்லி ஜாக்கோவிற்கு கடிதம் எழுதினார்கள். ஜாக்கோவிற்கு கஷ்டமாக இருந்தாலும் பிள்ளைகளின் எதிர்காலத்தை மனதில் வைத்து அனுப்பி வைத்தாள். இந்த பிள்ளைகள் கஷ்டப்பட்டு படிக்க வைத்த போது ஈடித் தனக்கு வயதாகி கொண்டே போவதால் பிள்ளைகளை கவனிப்பதற்கு அவர்களின் தாய் இருந்தால் நலமாக இருக்கும் என்று நினைத்தார்கள். இவர்களின் அற்புதமான மன்னிப்பின் கதையை செய்தித்தாள்கள் வெளியிட்டிருந்தபடியால் இது அரசாங்கம் வரை தெரிவிக்கப்பட்டு ஜப்பானிலிருந்து அமெரிக்கா வர முடியாதிருந்த ஜக்கோவிற்கு விசேஷித்த முறையில் ஒரு சட்டம் இயற்றப்பட்டு ஜக்கோ அமெரிக்கா வந்து சேர்ந்தாள். விமான நிலையம் வந்து சேர்ந்த பிறகு ஜக்கோவை, நீதான் என் திருமண வாழ்வை நாசமடைய வைத்து விட்டாய், நீ என்னுடைய வாழ்க்கை, என் சுகம், என் சம்பாத்தியம் எல்லாவற்றையும் நாசப்படுத்தி விட்டாய் என்று கோபப்பட காரணங்கள் இருந்தாலும் எந்தவித கோபமும் கொள்ளாமல் அந்த பெண்ணை கட்டி அணைத்து முத்தமிட்டு ஏற்றுக்கொண்டார்கள். அந்த பெண் அவர்களின் தோளில் சாய்ந்து கொண்டாள். நிபந்தனையற்ற அன்பின் உதாரணமாக இந்த உண்மை சம்பவம் காணப்படுகிறது. கிறிஸ்து நம் மீது அன்பு வைக்க, நமக்காக ஜீவனை கொடுக்க எந்த நிபந்தனையும் வைக்கவில்லை. தேவன் நம்மை அவருடைய பிள்ளைகளாக ஏற்றுக்கொள்ள எந்த நிபந்தனையும் வைக்கவில்லை. அவருடைய பிள்ளைகளாக நாமும் எந்த நிபந்தனையும் இல்லாதவர்களாக அவருடைய அன்பை மற்றவர்களுக்கு செலுத்த வேண்டும் என்பது அவருடைய எதிர்பார்ப்பு. அப்படிப்பட்ட கனியை நாம் தர வேண்டும் என்று தானே அவர் நம்மை ஏற்படுத்தி இருக்கிறார். எந்த சூழ்நிலையிலும், எந்த பிரச்சனை நேரத்திலும், எந்த அமைதியற்ற இடத்திலும் நிபந்தனையற்ற அன்பை வெளிப்படுத்துவோமா? அப்படியான அன்பை நாம் வெளிப்படுத்தும் போது நம்மை காண்பவர்கள் நம்மில் கிறிஸ்துவை காண்பார்கள். அப்படிப்பட்டதான அன்பில் வளர தேவன் தாமே நம் ஒவ்வொருவருக்கும் கிருபை செய்வாராக. நாம் கண்களை மூடி நம்ம ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, அன்பு என்ற வார்த்தைக்கு அடையாளமாக இருப்பவரே, அன்பு என்ற வார்த்தைக்கு அர்த்தமாக இருப்பவரே, உம்மை நாங்கள் துதிக்கிறோம். நீர் எங்களிடத்தில் வெளிப்படுத்தின நிபந்தனையற்ற அன்பை நாங்கள் மற்றவர்களுக்கு வெளிப்படுத்த எங்களுக்கு உதவி செய்யும். ஆவியின் கனியாகிய அன்பை பெற்றுக்கொண்ட எங்களை உம்மை போல அன்புள்ளவர்களாக மாற்றுமே. எங்கள் ஜெபத்தை கேட்டு எங்களுக்கு பதில் கொடுப்பவரே, உமக்கே நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆதரித்து ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.